Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஜூஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். நிறைய பேருக்கு இந்த சுகர் மூலியமா நிறைய ஃபால்ட் வருதுங்க. இதை வந்து டெய்லி மார்னிங் டைம்ல நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சுகரோட லெவல் வந்து குறைவாகும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம கருவேப்பிலையும் நெல்லிக்காயும் வந்து சாப்பிடும் போது கண்ணுக்கும் ரொம்ப நல்லது, முடியும் வந்து அதிகமா வந்து வளருங்க, முடி வந்து கொட்டி வராது. இப்ப நம்ம எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் நெல்லிக்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேன், பெரிய நெல்லிக்காய் எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு அரை லெமன் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து மொத்தமா வந்து ரெண்டு பேர் அளவுக்கு வந்து நான் ஜூஸ் செய்ய போறேன். அதுக்கு அரை லெமன் வந்து கரெக்டா இருக்கும். இப்போ வந்து அரை கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதெல்லாம் வந்து எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நெல்லிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல வந்து கொட்டைகளை வந்து நம்ம எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சுங்க. இந்த நெல்லிக்காயை பொறுத்த வரைக்கும் ஒரு சுவாரஸ்யமான நம்ம ஒரு ட்ரிக் வந்து நீங்க
கொஞ்சம் அதிகமான புளிப்பு, கொஞ்சமான இனிப்பு, எஞ்சிய துவர்ப்பு, சற்றே கசப்பு இருக்கும் நெல்லிக்காய் ஜூஸை பற்றி நம்ம பார்க்கலாங்க.
இந்த மாதிரி ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கும் போது உங்க அழகும் வந்து கூடுங்க, உங்க முகம் வந்து ரொம்பவே வந்து ஒரு பொலிவான இதை வந்து காட்டுங்க. இந்த ஜூஸை வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இப்ப நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்தாச்சு. இதுக்கு மேல கொஞ்சமா வாசனைக்காக நம்ம புதினாவும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். சேர்த்துட்டு நம்ம இப்ப அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப நம்ம வடிகட்டிக்கலாம். இப்ப ஒரு பாத்திரம் ஒண்ணு வச்சுக்கிட்டு வடிகட்டியில நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு அதை அழுத்தி விட்டுக்கலாம். இதுக்கு மேல நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இது போல திப்பிகள் வந்து இருக்கத்தான் செய்யும். நம்ம மைய வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்ப நான் கிளாஸ்ல வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப நம்ம கிளாஸ்ல வந்து ஊத்திக்கலாங்க. இப்ப இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க லெமனை வந்து சேர்த்துக்கலாம். கொட்டைகள் இல்லாம வந்து சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி வந்து நெல்லிக்காவும் வந்து புளிப்பு தன்மை இருக்கிறதுனால கொஞ்சமா வந்து சேர்த்துக்குங்க.
நீங்க சுகர் பேஷண்டா இருக்கிறதா இருந்தா சுகர் ஆட் பண்ணிக்கிறத வந்து விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமா வந்து லைட்டா சேர்த்துக்குங்க. பெரும்பாலும் வந்து நீங்க சுகர் சேர்க்கறத அவாய்ட் பண்ணிடுங்க. இது வந்து எம்டி ஸ்டொமக் இதுதான் வந்து நீங்க குடிக்கணும். அப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து ஒரு ரிசல்ட் தெரியுங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த நெல்லிக்காய் ஜூஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.